அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் செவ்வாய்க்கிழமை அன்று கடன் பிரச்சனை தீர்வதற்காக ஒரு அற்புதமான பரிகாரம் செய்து பாருங்கள். உங்களுடைய கடன் பிரச்சனை தீரும். செவ்வாய்க்கிழமை அன்று முக்கியமாக வழிபட வேண்டிய தெய்வம் யார் அப்படின்னா, நம்மளுடைய கடன் இருக்குது அப்படின்னா கடன் அடைவதற்காக இந்த நேரத்தில் நீங்கள் வழிபாடு செய்யணும். இந்த தெய்வத்தையும் நீங்கள் வழிபாடு செய்யணும். அதாவது செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்கன்னா இரவு 8 to 9, காலை 6 to 7 வந்து செவ்வாய் ஹோரையில் முருகனுடைய வழிபாடோ அல்லது அம்மன் வழிபாடோ அல்லது varahi அன்னை, துர்கை அம்மன் இவங்களுடைய வழிபாடு நீங்கள் செய்யும்போது உங்களுடைய கடன் தாக்கம் வந்து குறையும். வழிபாடு நமக்கு ரொம்ப முக்கியம். அது கூட சேர்ந்து நமக்கு ஒரு சில பரிகாரம் வந்து நமக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். ரொம்ப எளிமையான பரிகாரம் செய்து பாருங்கள், ரொம்ப நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். செவ்வாய்க்கிழமை இரவு 8 to 9க்குள்ளே இந்த பரிகாரம் செய்யுங்க. முருகன் வழிபாடு நமக்கு ரொம்ப முக்கியம். நமக்கு முருகனுடைய வழிபாடு வந்து செவ்வாய் ஹோரையிலையும் நீங்கள் செய்யலாம், மாலை 6 மணிக்கும் நீங்கள் செய்யலாம். முருகனுக்கு ஒரு தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செஞ்சாலே போதும், நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். கடன் பிரச்சனை தீர்வதற்காக நான் சொல்கின்ற பரிகாரத்தை செவ்வாய் ஹோரையில் செய்யுங்க. இரவு 8 to 9. நீங்கள் மாலை 6 மணிக்கு விளக்கேற்றி வைத்து பூஜை செய்தாலும் 8 மணிக்கு பூஜை அறையில் இதை மட்டும் நீங்கள் செய்துடுங்க போதும். இது செய்வதற்கு ரொம்ப நேரம் ஆகாது, ஒரு நிமிடம் மட்டும் போதும். ஒரு டம்ளர் தண்ணி எடுத்துக்கோங்க. அது வந்து சாதாரண டம்ளராக இருக்கலாம், கண்ணாடி டம்ளராக இருக்கலாம், அல்லது கண்ணாடி பவுலாக இருக்கலாம். அதை எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நீங்கள் வந்து பூஜை அறையிலையும் செய்யலாம் அல்லது ஹால்லையும் செய்யலாம். பூஜை அறையில் செய்வது இன்னமும் சிறப்பாக தான் இருக்கும். எடுத்து ஒரு 9 கல்லுப்பு எடுத்துக்கோங்க. 9 கல்லுப்பு எடுத்துட்டு உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை நினைத்துட்டு, குலதெய்வத்தை நினைத்துட்டு முருகனை நினச்சிக்கோங்க. உங்களுடைய கடன் பிரச்சனை தீர வேண்டும், சீக்கிரமாக கடன் கரைய வேண்டும் அப்படிங்கிறத மனதார வேண்டிக்கிட்டு சரியாக 9 கல்லுப்பு எடுங்க. நம்ம கல்லுப்புலேயே கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கும் பார்த்திங்களா, அந்த கல்லுப்பு பாக்கெட்டில் இருக்கும் பார்த்திங்களா, அந்த சின்ன சின்ன கல்லுப்போ அல்லது கொஞ்சம் பெரிய பெரிய கல்லுப்போ நீங்கள் தனித்தனியாக எடுக்கணும். ஒவ்வொரு கல்லுப்பாக தனியாக எடுத்து 9 எடுத்துக்கோங்க. நீங்கள் ஒரு கைப்பிடி அளவு கிடையாது, 9 கல்லுப்பு தனியாக எடுத்து அதை உங்கள் கைக்குள்ளே வச்சுக்கோங்க. வைத்துட்டு நீங்கள் உங்கள் கடவுளை வந்து பிரார்த்தனை செய்துட்டு அந்த தண்ணீர் இருக்குது பார்த்திங்கன்னா, தண்ணீரில் வந்து ஒவ்வொரு முறை போடும்போதும் என்னுடைய கடன் பிரச்சனை தீர வேண்டும் முருகா அப்படிங்கிறத வேண்டிக்கிட்டு உங்களுடைய இஷ்ட தெய்வம், குலதெய்வத்தை, எல்லா தெய்வத்தையும் நினச்சிக்கோங்க. நினச்சிட்டு ஒவ்வொரு கல்லுப்பாவும் எனக்கு வேண்டிய பணம் வேண்டும், கடன் தீர்வதற்கு எவ்வளோ பணம் வேண்டுமோ அந்த பணம் வேண்டும் அப்படிங்கிறத நினச்சி நீங்கள் மனதார பிரார்த்தனை செய்துட்டு அந்த 9 கல்லுப்பு போட்டு கடைசியாக ஒரு இன்ச்சு போல் மஞ்சள் தூள் வந்து அந்த நீரில் கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு உங்களுக்கு எவ்வளோ பணம் தேவையோ அந்த பணம் வேண்டும், எனக்கு கடன் தீர வேண்டும் அப்படிங்கிறத வந்து மனம் முருகி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நிச்சயமாக கடவுளுடைய அருளால் உங்களுக்கு சீக்கிரமாக வந்து கடன் பிரச்சனை எல்லாமே தீரும். கடன் தீர வேண்டும் என்றால் நீங்கள் மனசு வைத்தால் மட்டும்தான் கடன் தீரும். கொஞ்சம் சிக்கனமாக செலவு செய்து நீங்கள் கடன் அடைப்பதற்கான ஸ்டெப்ஸ் எடுக்கிறீங்க அப்படின்னா நிச்சயமாக அது கடன் வந்து சீக்கிரமாக தீரும். நம்பிக்கையுடன் இருங்க.
இந்த பரிகாரம், இந்த kal uppu parikaram வந்து உங்களுக்கு எப்போதுமே வெற்றியை தான் கொடுக்கும். kal uppu parikaram கேட்டதை கொடுக்கும், நம்ம நினைத்ததை நடத்தி வைக்கும், நம்ம கடன் பிரச்சனை இருக்கா தீர்த்து வைக்கும், மற்ற ஒரு பிரச்சனை ஏதாவது இருக்கா தீர்த்து வைக்கும், குடும்பம் ஒற்றுமையை கொடுக்கும், நல்ல ஒரு பாசிட்டிவிட்டியை கொடுக்கக்கூடிய இந்த பரிகாரம். இந்த பரிகாரத்தை வந்து செவ்வாய்க்கிழமை இரவு 8 to 9 செய்துட்டு புதன்கிழமை காலையில் இந்த நீரை வந்து கால்படாத இடத்துல வந்து ஊற்றிருங்க, அல்லது சிங்கில் விட்டுருங்க. இந்த மாதிரி தான் நீங்கள் செய்துட்டு வாங்க. ஒரு 9 செவ்வாய்க்கிழமை செய்துட்டு வாங்க. எவ்வளோ கடன் இருக்குது, கோடி கடன் இருந்தால் கூட நிச்சயமாக அது தீரும். நம்பிக்கையுடன் செய்து பாருங்கள். 9 வார செவ்வாய்க்கிழமையும் இரவு 8 to 9, 9 கல்லுப்பு எடுத்து இந்த மாதிரி கடவுளை வேண்டிட்டு செய்து பாருங்கள். முருகனுடைய அருளால் வந்து நிச்சயமாக உங்களுடைய கடன் பிரச்சனை தீரும். இப்போ செவ்வாய்க்கிழமை இரவு 8 to 9 செய்ய முடியாதவர்கள் செவ்வாய்க்கிழமை காலை 6 to 7 செய்யணும். இந்த 2 நேரம் நமக்கு ரொம்ப சிறப்பான நேரம். இந்த நேரத்தை வந்து தவற விட்டுறாதீங்க. ஒருவேளை உங்களால் பூஜை அறையில் செய்ய முடியல அப்படின்னா கூட நீங்கள் ஹால்லே செய்து கொள்ளலாம். இதற்கு வந்து எந்த தடங்களும் கிடையாது. இப்போ வந்து இந்த வார செவ்வாய்க்கிழமை நீங்கள் செய்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ இந்த வார செவ்வாய்க்கிழமை 8 to 9 செய்கிறீங்க. மறு வாரம் வந்து பீரியட்ஸ் இருக்குது, நம்ம வந்து பூஜை ரூமுக்குள்ளே போக முடியாது அப்படின்னு நீங்கள் வெளியே ஹாலில் உட்காந்து செய்துக்கோங்க. அதை வந்து கண்டினியூவாக 9 வாரம் செய்யணும். அதனால் வந்து நீங்கள் வந்து அந்த பீரியட்ஸ் ஆனால் கூட நீங்கள் சுவாமியை மனசில் நினைக்கலாம், எந்த தவறும் கிடையாது. கடவுளை மனசில் பிரார்த்தனை செய்துட்டு அந்த பரிகாரத்தை செய்துக்கோங்க. மறுபடியும் 3வது வாரம் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் பூஜை அறையில் வச்சு செய்து கொள்ளலாம். இது இந்த பரிகாரத்தை 9 வாரம் தொடர்ந்து செய்து பாருங்கள். எந்த ஒரு வாரமும் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் செய்து பாருங்கள். ரொம்ப நல்ல மாற்றத்தை கொடுக்கும். நம்பிக்கையுடன் varahi amman மேலே பாரத்தை போட்டு நம்பிக்கையுடன் வழிபாடு செய்யுங்க. அன்னை எப்போதுமே உங்களை கைவிடவே மாட்டாங்க. இந்த செவ்வாய்க்கிழமை அன்று வழிபாடும் நீங்கள் நிச்சயமாக செய்ய வேண்டும். முருகன் வழிபாடோ அல்லது varahi amman வழிபாடோ அல்லது மற்ற அம்பாள் வழிபாடோ குலதெய்வ வழிபாடோ நீங்கள் நிச்சயமாக ஏதாவது ஒரு வழிபாடு கடைபிடித்து இந்த பரிகாரம் செய்து பாருங்கள். நல்ல மாற்றத்தை கொடுக்கும். மீண்டும் ஒரு ஆன்மீகத்தோடுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.